யாருக்கு பிறந்தநாள் தெரியுமா?
யாருக்குண்ணே? எங்க தென்பாண்டி தேசத்து சிங்க.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, நல்ல கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே.
திருவடிநிலை பகுதியில் தரிசு நில காணி நெல் வயலாக மாற்றப்பட்டு பொதுமக்களால் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் இன்று அறுவடை இடம்பெற்றது. சங்கானை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சுழிபுரம் மேற்கு திருவடிநிலை மேல்குடியேற்ற பகுதியில் 60 ஏக்கர் தரிசு நில காணி சுழிபுரம் மேற்கு வாழ் பொதுமக்கள், புலம்பெயர்ந்த மக்கள், கலைமகள் விளையாட்டுக் கழகத்தினால் பசுமை புரட்சி திட்டத்தின் கீழ் அபிவிருத்தி செய்யப்பட்டது. தொடர்ச்சியாக குறித்த காணியில் 62 பரப்பு நெல் வயலாக மாற்றப்பட்ட நிலையில் இன்று அறுவடை முன்னெடுக்கப்பட்டது. இந்த அறுவடை மூலம் பெறப்பட்ட நெல்லை விற்பனை செய்து தொடர்ச்சியாக சமூக பணிகளில் ஈடுபட உள்ளனர். தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்க்கும் முகமாக குறித்த நிலப்பரப்பு விவசாய நிலமாக மாற்றப்பட்டுள்ள நிலையில் தொடர்ச்சியாக குறித்த பகுதியில் அமைந்துள்ள கடல் நீர் ஏரி வாய்க்காலில் நன்னீர் மீன்பிடி திட்டத்தையும் வேறு பயிர் செய்கைகளையும் பிரதேச மக்கள் முன்னெடுக்க உள்ளனர். அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகளின் ஆதரவின்றி பொதுமக்களால் தன்னார்வ ரீதியாக பசுமை புரட்சி திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அறுவடை நிகழ்வில் புலம்பெயர் உறவுகள் சார்பில் முத்தையா ஞானவேல், வனிதா ரவீந்திரன், பசுமை புரட்சி திட்ட குழுவினர்களான நாராயணன் சபாரத்தினம், சைலசுதா, சுழிபுரம் மேற்கு கலைமகள் விளையாட்டுக் கழகத்தினர், பொதுமக்கள், இளைஞர்கள் என பலர் பங்கேற்றனர்.
ஆறு படை வீட்டில் உள்ள ஆறுமுக வேலவனை ஆதரித்து எனையாளும் ஐயனே. ஆறு படை வீட்டில் உள்ள ஆறுமுக வேலவனை ஆதரித்து எனையாளும் ஐயனே. நல்லூர் கந்தன் காலடி தொழுதால் நாளும் பொழுதும் தனங்கள் பெருகும். பாதாரம் தொழுதால் பாவங்கள் கலையும். மனமே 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 மனமே. வேலுண்டு வினையில்லை.
மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நல்ல கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே. சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா. சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா. எதற்கும் நீயே முதல் பொருளானவா, ஊரெல்லாம் உன்னை தொழுதே நெல்முத்து நாயகா. எதற்கும் நீயே முதல் பொருளானவா, ஊரெல்லாம் உன்னை தொழுதே நெல்முத்து நாயகா. நாயகனே வினைகள் அறுத்தவனே, விந்தைகளும் நீயே புரிந்தவனே, கணபதியே கருணை கொண்டவனே, கல்மடுவில் கருணை பொழிபவனே. நாயகனே வினைகள் அறுத்தவனே, விந்தைகளும் நீயே புரிந்தவனே, கணபதியே கருணை கொண்டவனே, கல்மடுவில் கருணை பொழிபவனே. துளி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா. குளக்கரையில் அமர்ந்தவா, குருவாகி நிமிர்ந்தவா, கண்ணாகி நின்றவா, கானகத்தில் உறைந்தவா. அடியாரை காத்தவா, அல்லல்களை அறுத்தவா, தந்தம் முறித்தவா, ஞான பழமும் உண்டவா. ஆனை முகத்தவா, அன்னை வடிவானவா, ஆனை முகத்தவா, அன்னை வடிவானவா, காரியத்தின் முதல்வனும் நீயே ஆனவா, காரியத்தின் முதல்வனும் நீயே ஆனவா. நாயகனே வினைகள் அறுத்தவனே, விந்தைகளும்.